நேரம் உருக்கத்தோடு நம்முடைய தேவைகளை அவன் முன்னால் நிறுத்தி கண்ணீரோடு நாம் இங்கே துஆவிலே ஈடுபடுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி லக்கல் ஹம்து குல்லு வ இலைக யுர்ஜஅுல் அம்ரு குல்லு வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக வ ஹபீபிக சய்யிதினா வ ஷஃபீஇனா வ ஹாதினா வ முர்ஷிதினா ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله، وعلى آله وصحبه وسلم. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين، اغفر لنا ولأهلنا ولأولادنا ولأحفادنا ولختننا ولمن كان معنا والمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات يا خير الغافرين، وارحمنا وإياهم يا أرحم الراحمين، وارزقنا وإياهم يا خير الرازقين، فانصرنا وإياهم يا خير الناصرين، فاشفنا وإياهم يا خير الشافين، واحفظنا وإياهم يا خير الحافظين، والله خير حافظا وهو أرحم الراحمين. أنزل على قلوبنا وعلى قلوبهم أمنا وسكينة. اللهم ارحم تضرعنا وآمن خوفنا وتقبل أعمالنا وأصلح أحوالنا واجعل بطاعتك اشتغالنا وإلى الخير مآلنا وحقق بالزيادة آمالنا واختم بالسعادة آجالنا. اللهم اختم بالسعادة آجال أهلنا وأولادنا والأبوين والإخوان. اللهم اختم بالسعادة آجالنا. هذا ذلنا ظاهر بين يديك وحالنا لا يخفى عليك، وحالنا لا يخفى عليك. أمرتنا فتركنا، نهيتنا فارتكبنا، ولا يسعنا إلا عفوك، ولا يسعنا إلا عفوك. واعف عنا يا خير مأمول وأكرم مسؤول، إنك عفو غفور رحيم. اللهم إنك عفو كريم، اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا.
تحب العفو فاعف عنا. اللهم يا حليم يا عليم يا علي يا عظيم يا ذا المن والجود يا ذا الإحسان والإكرام يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام. اللهم نحن الضعفاء والفقراء والغرباء والمساكين وارحمنا فانصرنا يا ذا الجلال والإكرام. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا، فإن التيسير كل عسير عليك يسير. اللهم بارك لنا ولهم، اللهم بارك لنا ولهم فيما رزقتنا ورزقتهم، وعصمنا وإياهم فيما بقي من أعمارنا وأعمارهم. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم أكرمنا، اللهم أكرمنا، اللهم أكرمنا، اللهم زدنا ولا تنقصنا، وأكرمنا ولا تهنا، وأعطنا ولا تحرمنا، وآثرنا ولا تؤثر علينا، وأرضنا وارض عنا. யா அல்லாஹ், எங்களை மன்னிப்பாயாக. எங்களை பெற்றெடுத்த பாக்கியம் நிறைந்த தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக. எங்கள் உஸ்தாதுமார்களை மன்னிப்பாயாக. எங்கள் ஷேகுமார்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய மனைவி மக்களை மன்னிப்பாயாக. எங்களிடத்தில் பைஅத்தான முரீதீன்களை மன்னிப்பாயாக. எங்கள் மாணவர்கள் ஹாதிமீன்களை மன்னிப்பாயாக. எங்களுக்கு உதவி செய்கிறவர்களை மன்னிப்பாயாக. முஃமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானை எங்களை பரிசுத்தமாக்கி ரப்பே, எங்கள் காரியங்களை லேசாக்கு யா அல்லாஹ். எங்களுக்கு உன் உதவியை நசீபாக்கு யா அல்லாஹ். புனிதமான இந்த மஸ்ஜிதை திறந்து வைத்து கேட்கிறோம், நீ எங்களை பொருந்திக் கொள்வாயாக. பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், எந்த தகுதியும் இல்லாதவர்கள் யா அல்லாஹ், பாவங்கள் வாழ்க்கையாகி போனது யா அல்லாஹ். நீ மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் தாங்கிவிட மாட்டோம் யா அல்லாஹ். நீ மன்னிக்காவிட்டால் நாங்கள் பலகீனமாகி விடுவோம் யா அல்லாஹ். உன்னுடைய மன்னிப்பை ஆதரவு வைக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய சிறிய பெரிய குறைகளை மன்னித்து விடு யா அல்லாஹ். குற்றங்களை மறைத்து விடு யா அல்லாஹ். எங்கள் பலகீனத்தை போக்கி விடு யா அல்லாஹ். நாங்கள் எல்லா வகையிலும் தேவையுடையவர்கள் யா அல்லாஹ். உன்னை தவிர யாரிடத்திலும் எங்கள் தேவைகளை கேட்டதில்லை யா அல்லாஹ். கேட்கவும் தெரியாது யா அல்லாஹ். யாருடைய வாசலிலும் நாங்கள் நிற்கச் செய்து விடாதே யா அல்லாஹ். யாரிடத்திலும் எங்கள் தேவைகளை சொல்லும் நிலைக்கு நாங்கள் ஆளாகிவிடக்கூடாது யா அல்லாஹ்.
நீ எங்களை கண்ணியப்படுத்துவாயாக. எங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்கி விடு ரஹ்மானே. யாரிடத்திலும் எங்களை ஒப்படைத்து விடாதே யா அல்லாஹ். அநீதம் செய்பவர்களிடத்தில் எங்களை ஒப்படைத்து விடாதே யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவங்களால் உன் கோபத்தை எங்கள் மீது இறக்கி விடாதே யா அல்லாஹ். நாங்கள் எல்லா வகையிலும் உன் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்குவாயாக, தேவைகளை பூர்த்தி செய்வாயாக, நாட்டங்களை நிறைவேற்றி தருவாயாக. எங்கள் குடும்பங்கள் மீது இரக்கம் காட்டு ரஹ்மானே. அப்பாவிகளான பிள்ளைகளை வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். பாவமறியாத பிள்ளைகள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். எங்கள் பேரன் பேத்திகள் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். எங்கள் கரம் பற்றிய மனைவி மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். முதுமை பெற்ற எங்கள் பெற்றோர்கள் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். அவர்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். உன் அச்சத்தோடு வாழ்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு இன்னும் உன் அச்சத்தை அதிகப்படுத்து யா அல்லாஹ். உன் தொடர்பை அதிகப்படுத்து யா அல்லாஹ். நாங்கள் செய்யும் தொழிலில் பரக்கத் செய்வாயாக, ரிசுக்கிலே பரக்கத் செய்யா அல்லாஹ். விசாலமான வாழ்க்கையை கொடு ரஹ்மானே, விசாலமான உள்ளத்தை கொடு ரஹ்மானே, விசாலமான எண்ணத்தை கொடு ரஹ்மானே. எப்போதுமே கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, கோழைத்தனத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, பலகீனம் பலவீனம் ஏற்படாமல் பாதுகாப்பாயாக. நாங்கள் முடங்கி விடக்கூடாது யா அல்லாஹ், யாருக்கும் சுமையாகி விடக்கூடாது யா அல்லாஹ். நாங்கள் சிறு வயதிலும் வாலிபத்திலும் செய்த தவறுகளுக்காக எங்கள் முதுமையை நீ சோதித்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் முதுமை பலகீனமானது யா அல்லாஹ். இந்த நேரம் உன் உதவியை ஆதரவைக்கிறோம் யா அல்லாஹ். மூச்சு பிரியும் வரையிலும் நடமாட தௌஃபீக் செய்வாயாக. ஹயாத்தை முடிக்கும் வரையிலும் நின்று தொழுக தௌஃபீக் செய்வாயாக. நாங்கள் எங்கள் குடும்பத்திற்கு பாரமாகி விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் குடும்பம் எங்களுக்கு பாரமாகி விடக்கூடாது யா அல்லாஹ். படுத்த படுக்கையாகி விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை நாங்களே பூர்த்தி செய்யும் நிலையில் வாழ வைப்பாயாக. எங்கள் சுய தேவைகளை பூர்த்தி செய்ய இன்னொருவரின் பக்கம் தேவையாகி விடக்கூடாது யா அல்லாஹ். நின்று தொழுக தௌஃபீக் வழங்கிவிடு யா அல்லாஹ். கேவலமான மரணத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. எதிரிகளின் சூழ்ச்சிகளில் இருந்து பாதுகாப்பாயாக. பொறாமைக்காரர்களின் தீங்கில் இருந்து பாதுகாப்பாயாக. செய்வினையின் தீங்கில் இருந்து பாதுகாப்பாயாக. ரஹ்மானே, யாருக்கும் நாங்கள் அநீதி இழைத்து விடாமல் பாதுகாப்பாயாக. யாராலும் அநீதி இழைக்கப்படாமல் பாதுகாப்பாயாக. நீ கொடுத்த எங்கள் பொருளாதாரத்தை பரக்கத்தாக்கி வை ரஹ்மானே. எங்கள் பிள்ளைகளின் நற்காரியங்கள் நடக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். குழந்தையில்லா எங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு ரஹ்மானே. குழந்தை கர்ப்பமானவர்கள் சுகமாக பெற்றெடுக்க செய்ய அல்லாஹ். எங்கள் பிள்ளையும் தாயும் ஹயாத்தாக்கி நபியின் சுன்னத்தில் வாழவை ரஹ்மானே. பெற்றோர்களின் நல்ல துஆவை நாங்கள் பெற வேண்டும் யா அல்லாஹ். எங்களின் துஆவை எங்கள் பிள்ளைகள் பெற வேண்டும் யா அல்லாஹ். சருகி போகிவிடாத சமூகமாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். உலகத்தில் யாரிடத்திலும் நாங்கள் அவமானப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். சிறை வாழ்க்கையில் ஆளாக்கப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். கண்ணியமான உன் சாலிஹீன்களை பாதுகாத்து விடு ரப்பே. உலமாக்களையும் ஷேகுமார்களையும் பாதுகாத்து விடு ரப்பே.
கியாமத் வரைக்கும் இந்த தீனை பாதுகாத்து விடு ரஹ்மானே. மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் ஹான்காக்களையும் பாதுகாத்து விடு ரப்பே. மர்கஸ்களையும் உலமாக்களையும் பாதுகாத்து விடு ரப்பே. சாலிஹீன்களின் வாழ்க்கை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. சாலிஹீன்களின் பாதையில் நாங்கள் நடக்கச் செய்வாயாக. ஹராமை விட்டும் எங்களை தூரமாக்கி விடு யா அல்லாஹ். ஹராமின் கலப்பில் நாங்கள் முங்கிவிட்டோமோ என்று பயப்படுகிறோம் யா அல்லாஹ். எங்கள் தொழில் துறையை ஹலாலாக்கு ரப்பே. உண்ணும் உணவை ஹலாலாக்கு ரப்பே. உடுத்தும் உடையை ஹலாலாக்கு ரப்பே. நாங்கள் எந்த வகையிலும் துஆவுக்கு அருகதையற்றவர்களாக ஆகிவிடக்கூடாது யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கை பலகீனமானது யா அல்லாஹ். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் பல சூழ்ச்சிகளுக்கு சொந்தமானது யா அல்லாஹ். இதில் நாங்கள் மீழ்ச்சி பெற வேண்டும் யா அல்லாஹ். கண்ணியம் பெற வேண்டும் யா அல்லாஹ். இறுதி மூச்சு வரையிலும் உன்னை நின்று வணங்க வேண்டும் யா அல்லாஹ். தொழுகை ஜமாத்தோடு கிடைக்க தௌஃபீக் செய்யா அல்லாஹ். நின்று தொழ தௌஃபீக் செய்யா அல்லாஹ். திருக்குர்ஆனோடு பெரிய நசீபை வழங்கிவிடு யா அல்லாஹ். அடுத்தடுத்த எங்கள் தலைமுறைகள் குர்ஆன் உடையவர்களாக வாழ வேண்டும். ஹாஃபில்களை ஹாஃபிலாக்களை அதிகமாக்குவாயாக. ஆலிம்களை ஆலிமாக்களை அதிகப்படுத்துவாயாக. எங்கள் வீடுகள் ஹாஃபில்களின் வீடாக வேண்டும், ஆலிம்களின் வீடாக வேண்டும். திருக்குர்ஆன் ஓதப்பட வேண்டும். ரஜபில் எங்கள் யாவருக்கும் பரக்கத் செய்வாயாக. ஷஅபானிலும் பரக்கத் செய்வாயாக. ரமலானை அடைய வேண்டும் யா அல்லாஹ். ரமலானிற்கு நோன்பிற்கு தடை வராமல் பாதுகாத்து விடு ரப்பே. பலகீனம் வந்து விடாமல் பாதுகாத்து விடு ரப்பே. உடல் ரீதியாக உள்ளம் ரீதியாக தடங்கள் வரக்கூடாது ரப்பே. சட்ட ரீதியாக தடங்கள் வந்து விடக்கூடாது ரப்பே. எங்களுக்கு நோன்பை லேசாக்கு யா அல்லாஹ். இரவெல்லாம் நின்று தொழும் நசீபை வழங்கி விடு யா அல்லாஹ். இந்த மாதம் உன்னையே அடைய வேண்டும் யா அல்லாஹ். உன் அருளில் நனைய வேண்டும் யா அல்லாஹ். இந்த மாதத்தையும் நஷ்டமடைந்தவர்களில் நாங்கள் ஆகிவிடக்கூடாது யா அல்லாஹ். குறைவுடையவர்களாக ஆகிவிடக்கூடாது யா அல்லாஹ். பாவங்கள் செய்யும் நிலைக்கு வந்துவிடக்கூடாது ரப்பே. எங்கள் உறுப்புகளையும் உன் தொடர்பில் ஆக்கிவிடு ரப்பே. எங்கள் பார்வைதான் பாவமாகி விடாமல் பாதுகாத்து விடு ரப்பே. எங்கள் கல்பில் பாவம் ஏற்பட்டு விடாமல் பாதுகாப்பாயாக. எங்கள் பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலங்களை வழங்குவாயாக. பாவங்களை விட்டும் தீமைகளை விட்டும் உன் அருளுக்கு தூரமாகுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. மாநபியின் சுன்னத்தில் நின்று வாழச் செய்வாயாக. கருணை உள்ள ரஹ்மானே, எங்கள் உயிரினும் மேலான முத்தம நபிகளை நாங்கள் பல முறை கனவில் காண தௌஃபீக் செய்வாயாக. அவர்களை பார்க்காமல் எங்கள் ரூஹு பிரியக்கூடாது யா அல்லாஹ். உமாநபியை பார்க்காமல் உலகத்தை விட்டும் விடைபெற்று விடக்கூடாது யா அல்லாஹ். அவர்களை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். ஆனந்தம் அடைய வேண்டும் யா அல்லாஹ். ஆறத் தழுவ வேண்டும் யா அல்லாஹ். குடும்பத்தோடு ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக, உம்ராவை நசீபாக்குவாயாக, மாநபியின் ஜியாராவை நசீபாக்குவாயாக. இங்கே பல தேவையுடையவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். பல நோயாளிகள் இருக்கிறோம் யா அல்லாஹ். பலகீனமானவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ்.
விவரிக்க வேண்டிய தேவை உனக்கு இல்லை ரஹ்மானே. யாரின் நிலை என்ன என்று நீ அறிந்தவன் யா அல்லாஹ். எங்கள் நோயை குணமாக்கி விடு யா அல்லாஹ். ஹார்ட் சம்பந்தப்பட்ட எல்லா நோயும் இருந்தும் ஷிஃபாவாக்குவாயாக. கேன்சர் போன்ற கொடிய நோயில் இருந்து பாதுகாப்பாயாக. பிரஷரும் சுகரும் தீங்கு செய்து விடாமல் பாதுகாப்பாயாக. எந்த ஒரு நோயும் எங்களை ரஹ்மானை உன்னை விட்டும் தூரமாக்கி விடாமல் பாதுகாப்பாயாக. நீ சோதிப்பது உனக்கு சொந்தம் யா அல்லாஹ். நாங்களோ பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். உன் சோதனை எங்கள் ஈமானை பலப்படுத்த வேண்டும் யா அல்லாஹ். ஈமானை விட்டும் எங்களை தூரமாக்கி விடக்கூடாது ரப்பே. இதோ உன் சாலிஹீன்கள் இங்கே உலமாக்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். உன் நினைவில் உருகி போனவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். உன் வாசலில் கையேந்தி நிற்கிறோம். சுபுகோடு திக்கரோடு மஸ்ஜிதின் தரப்போடு கையேந்தி நிற்கிறோம். உன் வாசலே கதி என்று நிற்கிறோம். இல்லை என்று சொல்லிவிடாதே யா அல்லாஹ், இல்லை என்று சொல்லிவிடாதே யா அல்லாஹ். உன்னை தவிர வேறு கதியும் இல்லை யா அல்லாஹ், வேறு வழியும் இல்லை யா அல்லாஹ். உன்னை தவிர யாரிடத்திலும் கேட்டதும் இல்லை யா அல்லாஹ், கேட்கவும் தெரியாது யா அல்லாஹ். உன்னை தவிர எந்த வாசலும் எங்களுக்கு திறக்கப்படவில்லை யா அல்லாஹ். உலகத்தில் எங்கள் மீது எல்லா வாசல்களும் அடைக்கப்படுகிறது யா அல்லாஹ். அன்பு காட்டுபவர்கள் கூட இல்லை ரஹ்மானே. எங்களுக்கு இரக்கம் காட்டுபவர்கள் இந்த மண்ணில் இல்லை யா அல்லாஹ். நாங்கள் கலிமா சொன்ன மக்கள் யா அல்லாஹ், கலிமா சொன்ன மக்கள் யா அல்லாஹ். உன்னை மாத்திரமே வணங்கியவர்கள் யா அல்லாஹ். உன்னிடத்தில் மாத்திரமே கேட்டு பழகியவர்கள் யா அல்லாஹ். இதோ பார், உன் அடியார்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள். நீ இரக்கம் உள்ளவன் ரப்பே, நீ மிக நல்லவன் ரஹ்மானே, நீ ரொம்ப அன்புடையவன் யா அல்லாஹ். எங்கள் ஒவ்வொருவர்களின் ஹலாலான ஹாஜத்தையும் கொடுத்து விடு யா அல்லாஹ். கடைசி வரையிலும் எங்களை ஆஃபியத்தோடு வாழ யா அல்லாஹ், முடங்கி விடாமல் வாழ யா அல்லாஹ், தீனுடைய ஹித்மத்தில் வாழ யா அல்லாஹ். நாங்கள் குர்ஆனை ஓதி கொடுக்க வேண்டும் ரப்பே, ஓத வேண்டும் ரப்பே. ஹதீஸுகளை எங்கள் நாவுகள் உச்சரிக்க வேண்டும் ரப்பே. அந்த இஷ்கிலேயே உன்னை சந்திக்க வேண்டும் யா அல்லாஹ். தௌஃபீக் செய்வாயாக. அற்ப உலகத்தில் அழிந்து விடாமல் பாதுகாத்து விடு ரப்பே. முகஸ்துதியிலே முங்கி விடாமல் பாதுகாத்து விடு ரப்பே. பொறாமையிலும் பெருமையிலும் வீழ்ந்து விடாமல் பாதுகாத்து விடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னை தவிர வேறு வழி இல்லை யா அல்லாஹ். உன்னை தவிர எங்கள் பிரச்சனைகளை சொல்வதற்கு வேறு தீர்வு காணுகிற இடமும் இல்லை யா அல்லாஹ். காரியங்களை கைகூடச் செய்வாயாக. இந்த மஸ்ஜிதுக்கு பாடுபட்டவர்களை நீ விட்டு விடாதே யா அல்லாஹ், விட்டு விடாதே யா அல்லாஹ். இதை கட்ட காரணமாக இருந்தவர்கள், உதவி செய்தவர்கள், இந்த பகுதியின் மக்கள், ஊர் மக்கள் அத்தனை பேர்களுக்கு உன் பேரருளை ரொம்ப பொழிவாயாக. எங்கள் பெற்றோர்களும் பெற்றோர்களின் பெற்றோர்களும் உறவுகளும் யாரெல்லாம் மரணித்து மண்ணறையில் வாழ்கிறார்களோ, புனிதமான இந்த துஆவில் அவர்களின் கபரை சொர்க்க பூங்காவாக்கி வைப்பாயாக. எங்கள் பெற்றோர்கள் சின்ன கஷ்டங்களையும் இங்கே தாங்கியவர்கள் இல்லை யா அல்லாஹ். அவர்களின் கபர் அவர்களுக்கு நெருக்கடியாகி விடக்கூடாது யா அல்லாஹ்.
அவர்களின் மண்ணறை விசாலமாக்கிவிடு ரஹ்மானே. நாங்கள் உருவாக அவர்கள் காரணமாக்கி நீ வைத்தாய் ரப்பே. இந்த தீனை சொல்வதற்கு அவர்களை நீ தேர்ந்தெடுத்தாய் ரஹ்மானே. அந்த சீதேவிகளின் கபர் சொர்க்க பூங்காவாக வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் ஒவ்வொருவர்களின் கடைசி நேரம் ரஹ்மானே உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் கண்கள் உன் ஹபீபை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் நாவுகள் உன் திக்கரை உச்சரிக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் ரூஹ் உன்னோடு சங்கமமாக வேண்டும் யா அல்லாஹ். எங்களை சக்கராத்தில் பிடித்து விடாதே யா அல்லாஹ். சக்கராத்தை சோதனை களமாக்கி விடாதே யா அல்லாஹ். எத்தனையோ சாலிஹீன்கள் கடைசி நேரம் ஈமான் பறிக்கப்பட்டு விட்டார்கள் யா அல்லாஹ். எங்களை மூமின்களாக வஃபாத்தாக்குவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எங்கள் நாவு உச்சரிக்க வேண்டும் யா அல்லாஹ். எல்லா நிலைகளை விட்டு முன்பக்கம் நாங்கள் திரும்பியவர்களாக உன்னை சந்திக்க வேண்டும் யா. கருணையும் இரக்கமும் உள்ள ரப்பே, எங்களுடைய மறுமை விசேஷமாக வேண்டும் யா அல்லாஹ். கபரு சொர்க்க பூங்காவாக வேண்டும் யா அல்லாஹ். சிராத்தை வேகமாக கடக்க வேண்டும் யா அல்லாஹ். உத்தம நபியின் திருக்கரத்தால் ஹவுதுல் கௌசரை அருந்த வேண்டும் யா அல்லாஹ். மாநபியின் அருகாமையில் அவர்களின் சுஹபத்தில் இடம் வேண்டும் யா அல்லாஹ். கேட்பதை தவிர வேறு எந்த தகுதியும் இல்லை யா அல்லாஹ். சொல்லி காட்டும் வணக்கம் கூட இல்லை யா அல்லாஹ். நம்பிக்கை உண்டு, நீ கொடுக்கிற சக்தி உடையவன் யா அல்லாஹ். இதோ பலகீனமான உன் அடியார்கள் கேட்கிறோம், வலிமார்களும் சாலிஹீன்களும் கேட்டதை கேட்கிறோம், மாநபி கேட்க சொன்னதை கேட்கிறோம். எங்கள் ஒவ்வொருவர்களையும் பொருந்திக் கொள்வாயாக. எங்கள் மனைவி மக்களை பொருந்திக் கொள்வாயாக. எங்கள் மனைவியர்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். அவர்கள் படுத்த படுக்கையாகிவிடக்கூடாது ரப்பே. எங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் யா அல்லாஹ். பேரன் பேத்திகளை எல்லாம் வளர்க்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் மனைவியர்களுக்கு வசந்தமான மகிழ்ச்சியான மங்களமான வாழ்க்கையை வழங்குவாயாக. இங்கே யாரெல்லாம் துஆவுக்காக எங்களிடத்தில் கேட்டிருக்கிறார்களோ, நேற்றிருந்து பல பேர் தொலைபேசியில் இந்த துஆவில் எங்களை சேருங்கள் என்றார்கள். அத்தனை பேர்களும் இங்கே வராதவர்களையும் இந்த துஆவுடையவர்களை ஆக்கி வைப்பாயாக. விசந்தமான விசாலமான எதிர்காலத்தை வழங்குவாயாக. வறுமையும் தரித்திரமும் இல்லாத வாழ்வை தருவாயாக. கேவலமும் இழிவும் இல்லாத வாழ்வை தருவாயாக. திருக்குர்ஆனோடு வாழ தௌஃபீக் செய்வாயாக. மனனம் செய்த திருக்குர்ஆன் மறந்து விடாமல் பாதுகாப்பாயாக. இந்த துஆவை உன் கருணையால் எங்கள் உயிரினும் மேலான உத்தம நபிகள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால், வலிமார்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், உலமாக்கள், எங்களுடைய ஷேகுமார்களின் பொருட்டால் இந்த பாவிகளின் துஆவை அல்லாஹ் கபூல் செய்வாயாக. அல்லாஹும்ம இன்ன ஐதீனா மர்ஃபூஅத்தன் லதைக் وأمورنا مفوضة إليك ونحن واقفون بين يديك ونحن واقفون بين يديك ولا تردن خائبين ولا تطردن خاسرين.
وإن تردد فمن نأتي، وإن تردد فمن نأتي، يا خير المعطي، يا خير المعطي، يا خير المعطي، فأعط لنا كل سول، فأعط لنا كل سول، ولا تجعلنا بدعائك رب شقيا. யா அல்லாஹ், இந்த நிர்வாகத்தை கபூல் செய்யா அல்லாஹ், இந்த பள்ளியின் இமாமை கபூல் செய்யா அல்லாஹ், இதற்கு தோள் கொடுத்து துணை நின்றவர்களை கபூல் செய்யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. واجعل مثوانا ومثواهما جنة الفردوس يا أكرم الأكرمين. وصلى الله وسلم على رسولك وحبيبك سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وعترته أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد.